ஐயா வணக்கம் ஐயா. இப்போ அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்றாங்க, இப்போ ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்காத காரணம் என்னன்னா மத்திய அரசு வந்துட்டு ஊதியம் தர வழங்கல நிதியை வந்துட்டு, அதனாலதான் முறையா வந்துட்டு ஆசிரியர் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பதில் என்ன?
அறுநூத்தி லட்சம் கோடியோ எண்ணூத்தி லட்சம் கோடியோ ஆயிரம் கோடியோ அவர்கள் கொடுக்க வேண்டியது இருக்கக்கூடும். அது பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் சேருகின்றவனுக்காக அவர்கள் வைத்திருக்கிற பணம். நான் கேட்கிறேன், மத்திய அரசாங்கம் நியாயமாக கல்வி நிலையங்களை நடத்தக்கூடாது. அது அவனுக்கான தேவையே இல்லை. அவன் என்ன செய்யலாம் என்றால் மிலிட்ரி ஸ்கூல் போன்றவற்றை நடத்தலாம். ஏனென்றால் அவனுடைய ஆட்களை படிக்க வைப்பதற்கும் அவர்கள் இடம் மாற்றப்படுகிற காரணத்தினாலே போகின்ற எல்லா இடங்களிலும் ஒரு மிலிட்ரி அதிகாரியை கல்வி ஆண்டினுடைய இடைவெளியிலேயே மாற்றிவிட்டால் அவனுடைய பையனை இடைவெளியிலேயே இன்னொரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் அது மத்திய அரசாங்கம் நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் அவனுடைய படிப்பு வீணாகிவிடும். ஆகவே மட்டும்தான் அவர்கள் கல்வி நிலையங்கள் நடத்த வேண்டுமே தவிர சில சில இடங்களிலே சில சில ஊர்களிலே இந்தியா முழுவதற்கும் கல்வி நிலையங்கள் நடத்துவது அவருடைய வேலை இல்லை. மருத்துவ நிலையங்கள் வைப்பது அவருடைய வேலை இல்லை. இதெல்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய வேலை. நிலம் சம்பந்தப்பட்டதெல்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய வேலை. ஆகாத காரியமெல்லாம் அவன் செய்கிறான். சரி, அவன் என்ன செய்கிறான் என்றால் இந்த சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கு, இந்தியை திணிப்பதற்கு பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்று சொல்லி ஒரு ஸ்கூலை ஏற்படுத்தியிருக்கிறான். அது பிரைம் மினிஸ்டர் பேரால், அவருடைய முதல்வர் திட்டம் போல பிரைம் மினிஸ்டர் திட்டம் அது. அவன் ஐந்தாவது படித்தவன், எட்டாவது படித்தவன், பதினொன்றாவது படித்தவன் எல்லாம் தேசிய கல்விக்கு சில கொள்கைகளெல்லாம் வைத்திருக்கிறான். ஒன்றும் பெரிதாக இல்லை. அதை பற்றி ஆராய்ந்தவர்கள் இவர்கள் என்ன என்று தெளிவாக சொல்லவில்லை. அந்த குழுவின் மூலம் வெளிப்பட்ட உண்மை என்ன என்று தெளிவாக சொல்லவில்லை. அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். அந்த திட்டத்திற்கு அவன் எப்படி நவோதயா பள்ளி வைத்திருக்கிறானோ, கேந்திர வித்யாலயா வைத்திருக்கிறானோ, அதுபோல பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் வைத்திருக்கிறான்.
கேந்திரிய வித்யாலயா.
ஒப்புக்கொண்டு நீ கையெழுத்து போட்டால் கடைசியில் அவன் உனக்கு அந்த பள்ளிக்கூடத்து அந்த திட்டத்தை நீ கடைப்பிடித்தால் உனக்கு பணம் கொடுப்பான், அதற்குரிய பணத்தை கொடுப்பான். அந்த பணத்திற்கும் நீ கல்வி நிறுவனம் வைத்திருக்கிற பணத்திற்கும் கல்வி மந்திரியாக இருக்கிற பணத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. புரிகிறதா உனக்கு? அவன் எது எதையோ ப்ரொமோட் பண்ண வேண்டும் என்று நினைப்பான். சிலவற்றை பெரிதுபடுத்துவதற்காக, முன்னெடுத்து செல்வதற்காக அந்த நிதியை அவன் வைத்திருக்கிறான். நீ சொல்ல வேண்டும், கல்வியே நீ வைக்காதே, கல்விக்கான நிதி என்று தனித்தனியாக உன் போக்குக்கு ஒதுக்காதே என்றெல்லாம் நாம் பேச வேண்டியதற்கு பதிலாக பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஒப்புக்கொள்வதற்காக எல்லாமே ஆம் என்று உங்கள் தலைமைச் செயலாளர் மூலமாக எங்களுக்கு செய்தி அனுப்பினீர்கள். அப்பொழுது உங்களுடைய மந்திரி இதே பொய்யாமொழி பக்கத்தில் இருந்தார். அவருக்கு தெரியாது என்று அவர் சொல்ல முடியாது. எங்களுக்கு எப்படியாவது பணம் வேண்டும், அது கழுதை மூத்திரமாக இருந்தாலும் சரி, பன்றி மூத்திரமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு இப்பொழுது அது வேண்டும் என்கின்ற நிலையிலே நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அன்றைக்கு ஆமாம் என்று கருதி தலைமைச் செயலாளர் அவராக சொல்ல முடியுமா? அதுவும் கல்வி மந்திரியை வைத்து கொண்டு சொல்லுகிறார், நாங்கள் இந்த திட்டத்தில் சேருகிறோம் சேருகிறோம் பணத்தை விடுவீங்கள் என்று. இப்படி மானங்கெட்டு போய் நீ அலைகிறாய். இப்பொழுது நீ சொல்லுகிறாய் சமஸ்கிருதத்தை திணிப்பான், இந்தியை திணிப்பான் என்று. இந்தி திணிக்கப்படவே கூடாது.
ஹிந்தி நெவர், இங்கிலீஷ் எவர், இதான் எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு. இவனெல்லாம் பதினெட்டு மொழியும் என்பான். பதினெட்டு மொழியெல்லாம் சரியான கொள்கை இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்றால், பதினெட்டு மொழியும் இருக்கட்டும், மத்திய அரசாங்கம் பதினெட்டு மொழி வாயிலாகவும் தொடர்பு கொள்ளட்டும் இந்த வேலை. ஆகவே இதை எதிர்த்து நில்லு. நீ எதற்கு பிஎம்சி ஸ்கூலில் சேருகிறேன்? இந்த தலைமைச் செயலாளரை கூப்பிட்டு சட்டமன்றத்திற்கு முன்னால் வைத்து ஒன் நீ ஆளுகிறாயா நாங்கள் ஆளுகிறாயா என்று கேள். இந்த பொய்யாமொழி பக்கத்தில் நின்று கொண்டு பொம்மை மாதிரி நின்றாரே, அவனை பேச வைத்து விட்டு இவர் நிற்கிறாரே, அது என்ன நியாயம்? இப்பொழுது அவன் சொல்லுகிறான், ஒப்புக்கொள்ளுகிறாய் சரி என்று சொல்லி நாங்கள் பணம் அனுப்புவோம் என்று நினைக்கிற போது நீ எதிர்த்து நிற்கிறாய், மாறுபடுகிறாய், இது என்ன இப்படி ரெண்டும் கட்டானாக இருக்கிறீர்கள் என்று அந்த கல்வி மந்திரி கேட்டிருக்கிறார். இவர்களெல்லாம் மானம் கெட்டவர்கள். இப்படியெல்லாம் நேற்று ஒன்று பேசுவது, இன்றைக்கு ஒன்று பேசுவது, இவர்களெல்லாம் இந்த நாட்டினுடைய நலன்களை பாதுகாத்து விடுவார்களா என்று நான் கேட்கின்றேன். ஆகவே அது சரியில்லை. அவன் உனக்கு பணம் கொடுத்தால்தான் அதை விடுவான். நாற்பத்தி நாலாயிரம் கோடி நீ வரவு செலவு செய்கிறாய் ஒரு ஆண்டுக்கு கல்விக்கு. இந்த அறுநூறு கோடியும் எண்ணூறு கோடியும் வராதான் நொட்டி கொண்டு போய்விட்டதோ கேட்கிறேன். ஆகவே நீ பேசாமல் உன் காரியத்தை நீ பார். அவனுடைய கல்வி திட்டமும் வேண்டாம், அவனுடைய பணமும் வேண்டாம். அவன் என்ன பெரிய ஒரு லட்சம் கோடி கொடுக்க போகிறானா? நீ நாற்பத்தி நாலாயிரம் கோடிக்கு வரவு செலவு செய்கிறாய். இந்த பணத்திலிருந்து வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க மாட்டான். அவன் தருகிற இந்த அறநூறு எண்ணூறு கோடிக்குள்ளதான் இந்த சம்பள பாக்கியெல்லாம் நிறைவேற்ற போகிற. பொய்யை தவிர உங்களுக்கு எதுவும் சொல்ல தெரியாதா? படிப்பவர்க்கும் படுப்பவர்க்கும் பொய்யே சொன்னார் என்று கருணாநிதியை பற்றி கண்ணதாசன் பாடுகிறார். படித்தவனுக்கு சொன்னால் பரவாயில்லை, படுத்தவளுக்கும் சேர்த்து சொல்லுகிறார்களே என்று ரொம்ப வருத்தப்பட்டார் கண்ணதாசன். அது மாதிரி அன்றையிலிருந்து இன்று வரை இவருடைய போக்கு மாறவில்லை. இதுதான் அவருடைய தன்மை. சரி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.